தமிழ்நாட்டில் கள்ளச்சாராய புழக்கத்தை கட்டுப்படுத்த தவறிய திமுக அரசை கண்டித்து காஞ்சிபுரம் மாவட்ட அதிமுக சார்பில் காஞ்சிபுரம் காவலான் கேட் பகுதியில் மாவட்ட செயலாளர் முன்னாள் அமைச்சருமான வி. சோமசுந்தரம் அவர்கள் தலைமையில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்நிகழ்வில் அதிமுக கழக அமைப்பு செயலாளர்கள் வாலாஜாபாத் ப. கணேசன், மைதிலி திருநாவுக்கரசு, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் குன்றத்தூர் ஒன்றிய செயலாளருமான மானந்தபுரம் கே. பழனி, அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற இணை செயலாளர் காஞ்சி பன்னீர்செல்வம், அதிமுக கழக அம்மா பேரவை துணை செயலாளர் பெரும்பாக்கம் ராஜசேகர், அதிமுக எம்ஜிஆர் இளைஞரணி இணை செயலாளர் எஸ் எஸ் ஆர் சத்யா, மாநில கலைப்பிரிவு துணை செயலாளர் டெல்லிபாபு, அதிமுக கழக பாசறை துணை செயலாளர் இருங்காட்டுக்கோட்டை சிவகுமார், அதிமுக கழக கைத்தறி பிரிவு துணை செயலாளர் யுவராஜ், மண்டல தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் சதீஷ், மாவட்ட அவைத்தலைவர் குன்னவாக்கம் கிருஷ்ணமூர்த்தி, மாவட்ட பொருளாளர் வள்ளிநாயகம், மாவட்ட துணை செயலாளர் போந்தூர் செந்தில்ராஜன், மாவட்ட எம்ஜிஆர் மன்ற செயலாளர் ஆர் டி சேகர், மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் கே வி எஸ் சோமசுந்தரம், மாவட்ட இளைஞரணி செயலாளர் சிறுவாக்கம் எம் ஆனந்தன், மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் சம்பத், மாவட்ட மாணவரணி செயலாளர் திலக்குமார், மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் கௌதம், மாவட்ட வர்த்தக பிரிவு செயலாளர் எம் எம் மதன், பகுதி கழக செயலாளர்கள் பாலாஜி, கோல்டு ரவி, ஜெயராஜ், என்பி ஸ்டாலின், மாவட்ட மாணவரணி இணை செயலாளர் டேவிட் அஞ்சுரான், மாவட்ட அம்மா பேரவை இணை செயலாளர் ரவிசங்கர், மாவட்ட இளைஞரணி இணை செயலாளர்கள் தமின் அன்சாரி, தமிழரசன், மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு துணைத் தலைவர் ஜோசப், ஒன்றிய செயலாளர்கள் தும்பவனம் ஜீவானந்தம், களக்காட்டூர் ராஜ், அக்ரி நாகராஜன், அத்திவாக்கம் ரமேஷ், எறையூர் முனுசாமி, சிங்கிலிபாடி ராமச்சந்திரன், உத்திரமேரூர் மத்திய ஒன்றிய செயலாளர் தங்கப்பஞ்சாட்சரம், மேற்கு ஒன்றிய செயலாளர் தருமன், கிழக்கு ஒன்றிய செயலாளர் பிரகாஷ் பாபு, உத்திரமேரூர் தெற்கு ஒன்றிய செயலாளர் திருவந்தார் முருகன், வாலாஜாபாத் அதிமுக பேரூர் கழக செயலாளரும் பேரூராட்சி மன்ற உறுப்பினருமான மார்க்கெட் ஹரிக்குமார், உத்திரமேரூர் பேரூர் கழக செயலாளர் ஜெயவிஷ்ணு, ஸ்ரீபெரும்புதூர் பேரூராட்சி செயலாளர் போந்தூர் மோகன், ஒன்றிய பாசறை செயலாளர் சாமந்திமேடு ஜீவரத்தினம், தகவல் தொழில்நுட்ப பிரிவு ஒன்றிய செயலாளர் கோவிந்தவாடி அகரம் ஜீவரத்தினம், கீழம்பி மற்றும் மேல் ஒட்டிவாக்கம் ஒன்றிய கவுன்சிலர் அம்பி விமல்ராஜ், ஒன்றிய கவுன்சிலர் கன்னிக்குளம் ரஞ்சித், ஒன்றிய துணை செயலாளர் விஜயன், ஒன்றிய இளைஞரணி செயலாளர் முனிராஜ், மாவட்ட பிரதிநிதி வெங்காடு உலகநாதன், மாவட்ட பிரதிநிதிகள் ஏரிவாக்கம் ரமேஷ், துர்காதேவி தனசேகரன், கரூர் மாணிக்கம், பிள்ளைப்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் வெங்கடேசன், ஊராட்சி மன்ற தலைவர்கள் காவனூர் வெங்கடேசன், ஏனாத்தூர் வரதன், சாலமங்கலம் ராஜமாணிக்கம், மாவட்ட மகளிர் அணி தலைவர் சியாமளா சின்னத்தம்பி, மாவட்ட எம்ஜிஆர் இளைஞரணி துணைத் தலைவர் சி கலைமணி, ஒன்றிய அம்மா பேரவை துணைத் தலைவர் புதுப்பாக்கம் பரணி, ஒன்றிய இளைஞரணி செயலாளர் புதுப்பாக்கம் எஸ் பரணி, ஒன்றிய விவசாய பிரிவு செயலாளர் புரிசை முருகவேல், ஒன்றிய எம்ஜிஆர் மன்ற செயலாளர் சேவல் கே கே பத்மநாபன், முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் குமார், ஒன்றிய மாணவரணி செயலாளர் திம்மராஜாம்பேட்டை குமரன், முன்னாள் நகர பொருளாளர் ராஜசிம்மன், முன்னாள் கவுன்சிலர்கள் கோபால், வெங்கடேசன், மகளிர் அணியினர் கஸ்தூரி உள்ளிட்ட மகளிர் அணியினர் ஏராளமானோர் பங்கேற்றனர். முன்னதாக காஞ்சி மேற்கு ஒன்றிய துணை செயலாளரும் கீழம்பி மற்றும் மேல் ஒட்டிவாக்கம் ஒன்றிய கவுன்சிலருமான அம்பி விமல்ராஜ் அவர்கள் தலைமையில் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட அதிமுக தொண்டர்கள் பேரணியாக காவலான் கேட் வந்தடைந்தனர்.